நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் அதிக கரவதிறன் கொடுக்கக்கூடிய Jersey யில் ஒரு கன்று மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. இன்னைக்கு காலையில் ஒரு நான்கு மணி அளவில் தான் மாடு கன்று ஈன்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல கரவத்திறன் வாய்ந்த மாடு, நல்ல பெரிய மடி செட்டு, நல்ல காம்பளத்தோட விற்பனைக்கு வந்திருக்குது. கறவையும் கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம். நல்ல ஃபேட்டனஸ் தரக்கூடிய மாடு கன்று தான். இந்த மாடு கன்று எந்த ஊர்ல இருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டோட கறவைத்திறன், விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம். மாடு வந்து மூணாம் ஈத்து, பல் வந்து கடைப்பல். இன்னைக்கு காலையில் ஒரு நான்கு மணி அளவில் தான் கன்று ஈன்றிருக்குது. காலக்கண்ணு தான் ஈன்றிருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டு வேலையும் சேர்த்து ஒரு இருபது லிட்டரு கறவை சொல்லி கொடுக்கலாம், கறவை கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஃபேட்டனஸ் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. மாட்டு கண்ணுக்கு ரெண்டுக்கு சுழி தப்புலாம் எதுவும் இல்லை. நல்ல லாபம் ஈட்டி தரக்கூடிய மாடு, பண்ணைகளுக்கு ஏற்ற மாடு, இரட்டிப்பு லாபம் தரக்கூடிய மாடு. நேரில் வாங்க, வந்து மாட்டையும் கண்ணி பார்த்து மடி செட்டு காம்போலம் கறவையை கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போய்க்குங்க அப்படின்னா நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி விற்பனைக்கு வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற பகுதியிலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச்மெண்ட் உண்டு. தேவைப்படும் நபர்கள் கான்டாக்ட் பண்ணுங்க.